அடைக்கல பட்டணம் கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவின் சிலுவைக்கு நிழலாய் இருந்தது. அங்க ஒரு பிரதான ஆசாரியன் இருப்பானா. அவன் ஓடி வந்தவன இந்த பிரதான ஆசாரியன் அணைச்சு கூட்டிட்டு போயிடுவான். இந்த அடைக்கல பட்டணத்துல ஒரு ஸ்பெஷல் விஷயம் என்னன்னா, இங்க யூதர்கள் மட்டும் தப்பிச்சு போகணும்னு கிடையாது. அவன் வந்து புறஜாதியா இருந்தா கூட உள்ளவா கையத்தட்டு. பைபிளை நீங்க நல்லா கவனிக்கும் போது ஆசாரியர்கள் செய்கிற வேலை வேறு, பிரதான ஆசாரியன் செய்கிற வேலை வேறு. இதை நான் கடைசி உங்கள்கிட்ட பேசுறேன். நம்மை ஆசாரியர்களாயும் ராஜாக்களையும் மாற்றி இருக்கிறார். சோ பிரதான ஆசாரியன் செய்கிற வேலை நம்ம செய்ய முடியாது. பிரதான ஆசாரியன் வேலை வேறு. பிரதான ஆசாரியன் இரண்டாம் கூடாரத்தில் பிரவேசிக்கிறான். ஆசாரியர்கள் நாமோ முதல் கூடாரத்தில் பிரவேசிக்கிறோம். இப்ப பிரதான ஆசாரியன் எங்க இருப்பானா? அடைக்கல பட்டணத்துல இருப்பானா. அவன் வேலை என்னன்னா, எவனாச்சும் ஒருத்தன் ஒரு தப்பு பண்ணி அப்படியே நேரா டி மேஜரை கொடுங்க, நேரா வந்து அடைக்கலமே உமதடிமை நானே ஆர்ப்பரிப்பேனே அகமகிழ்ந்தே கர்த்தர் நீ செய்த நன்மைகளையே நித்தம் நித்தம் நான் நினைப்பேனே. ஆமென். அடைக்கல பட்டணம்னா எண்ணாகமம் 35:25.
கொலை செய்தவனை பழி வாங்குகிறவனுடைய
கொலை செய்தவன், அடுத்து பழி வாங்குறவன், ரெண்டு பேர் இருக்கிறாங்க. இதுல கொலை செய்தவன் யாரு? தப்பு செஞ்சவன். அவன் யாரு? நம்ம. பழி வாங்குறவன் யாரு? யாரு? பிசாசு. ஆமென் சொல்லுங்க. பழிக்கு பழி என்பது பிசாசோட வேலை. பிசாசு என்ன செய்யறான்? பழி வாங்குகிறவன் கொலை செய்தவனை பழி வாங்குகிறவனுடைய கைக்கு தப்புவிப்பதற்கு
தப்புவித்து அவன் ஓடி போயிருந்த
அவன் ஓடி போயிருந்த, இல்ல அதுக்கு முன்னாடி நீங்க வாசிக்கணும்.
அடைக்கல பட்டணத்துக்கு
இது வந்து போன பிறகு என்ன நடக்குன்றது நான் வாசிக்கிறேன். அடைக்கல பட்டணத்தோட வேலை நமக்கு தெரியும், இருந்தாலும் அது ஆசாரியனோட வேலை என்ன என்பதையும் நான் உங்களுக்கு கொஞ்ச நேரம் பேச விரும்புகிறேன். எண்ணாகமம் 35:11-12.
கொலை செய்தவன் நியாய சபையிலே நியாயம் விசாரிக்கப்படும் முன்
கொலை செய்தவன் நியாய சபையிலே நியாயம் விசாரிக்கப்படும் முன், இங்க பாருங்க, இன்னும் இவனை பிடிச்சு என்கொயரி கொண்டு போவான்.
சாகாமல்
என்கொயரி கொண்டு போயிட்டாங்கன்னா கொன்றுவான். ஆனா என்கொயரிக்கு முன்னாடி எல்லாம் சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க, என்கொயரிக்கு முன்னாடி அப்படின்னா நியாய தீர்ப்புக்கு கையத்தட்டு. நியாயம் விசாரிக்கப்படுவதற்கு முன்பு சாகாமல்
பழி வாங்குகிறவன் கைக்கு தப்பி போயிருக்கும்படி அவைகள் உங்களுக்கு அடைக்கல பட்டணங்களாய் இருக்க கடவது.
பழி வாங்குகிறவன் கைக்கு தப்பி போயிருக்கும்படி அடைக்கல பட்டணம்னு கட்டினாய்.
பாருங்க, கல்லுக்குள் ஈரம் எல்லாம் சொல்லுங்க. ஆமா, பிரமாணத்துக்குள்ள ஒரு கிரேச வச்சாரு. இவ்வளவு பிரமாணம் இருக்குது. கொலை செய்தவன் என்ன செய்யணும்? கொலை செய் அப்படின்னா மோசே. கண்ணை தோண்டோட கண்ணை தோன்றான்னா, கையை வெட்டணும்னா கையை வெட்டுறா, காலை வெட்டின காலை வெட்டுறா, கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், அடிக்கடி உதைக்கு உதை ரத்தத்தை எல்லாம் பேசிட்டான். பேசிட்டு கடைசியா சொன்னார், எல்லாம் பேசிட்டியாப்பா? பேசிட்டேன். ஒரு 8 பட்டணத்தை கட்டுனேன். ஒன்னு மோசம் பட்டணத்தை கட்டுனான். எதுக்கு ஆண்டவர் என்ன தப்பு பண்ணவன் ஒருவேளை விரட்டிட்டவன் அடிக்க போகும்போது நேரா போய் அடைக்கலமே உமதடிமை நானே ஆர்ப்பரிப்பேனே அகமகிழ்ந்தே கர்த்தர் நீ செய்த ஆமென்.
நித்தம் நித்தம் நான் நினைப்பேன்.
நேரா உள்ள போயிட்டான்னு வச்சுக்காங்க. அங்க ஒரு பிரதான ஆசாரியன் இருப்பான். அவன் ஓடி வரவனை கட்டி பிடிச்சு பாவங்களை பாராதென்னை பற்றி கொண்டீரே, சாபங்களை நீக்கி சுத்த உள்ளம் தந்தீரே, பாவங்களை பாரா வாடா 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 ஆமென்,
சாபங்களை நீக்கி சுத்த உள்ளம்
தந்தீரே, இரட்சண்யத்தின் சந்தோஷத்தை
திரும்ப தந்தீரே,
உற்சாக ஆவி என்னை தாங்க செய்தீரே. அடைக்கல பட்டணம் கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவின் சிலுவைக்கு நிழலாய் இருந்தது. அங்க ஒரு பிரதான ஆசாரியன் இருப்பானா. அவன் ஓடி வந்தவன இந்த பிரதான ஆசாரியன் அணைச்சி இவனை கூட்டிட்டு போயிடுவான். இந்த அடைக்கல பட்டணத்துல ஒரு ஸ்பெஷல் விஷயம் என்னன்னா, இங்க யூதர்கள் மட்டும் தப்பிச்சு போகணும்னு கிடையாது. அவன் வந்து புறஜாதியா இருந்தா கூட உள்ளவா கையை தட்டு.